வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருப்பத்தூர் அருகே கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி ஏழு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காடம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சௌமிய நாராயணபுரம் சிவகங்கை சாலையில் கொடிகொண்டிருக்கும் ஸ்ரீ பாண்டிய முனியையா திருக்கோவில் இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பால்குட அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் சிவகங்கை சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் பதிமூன்று ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் பதினான்கு ஜோடிகள் என மொத்தம் இருபத்தி ஏழு ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கு எட்டு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டுவண்டி போட்டிகளை சாலையின் இருபுறங்களில் நின்று திரளான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் கைத்தட்டி சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டு களித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
ஓட்டு ஓட்டு, முன்னாடி போ, மாடு இருக்குதா? முன்னாடி போய்க்கிங்க.
மாட்டுக்கு மாடு விரிச்சு மூணு நாலு அஞ்சு மாட்டுக்கு மாடு விரிச்சு ஓட்டிக்கங்க, மாட்டுக்கு மாடு விரிச்சு ஓட்டிக்கங்க. யாரும் இங்க வந்து பஞ்சாயத்து
மாடு மாடு வெளியே தாங்க தம்பி. ஐயா கருப்பு அண்ணே அண்ணே கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க அண்ணே. ஒரு பயிர் ரெண்டு மூணு நாலு.